உலகம் முழுவதும் வாழக்கூடிய KadavulArulTV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, மே மாத ராசி பலன்கள். மே மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. ஒன்று குரு பயிற்சி. திருக்கணிதம் வாக்கியம் எப்படி எடுத்துக்கிட்டாலும் மே மாதம் பதினோராம் தேதி குரு பயிற்சி நடக்குது. அதே போல் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் ராகு பகவான் பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரையிலும் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து துலாத்திற்கும் பயிற்சி அடைகிறார்கள். அப்போது இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சிகள் அமைகிறது. அதே போல் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறார். ஏறக்குறைய ஜூன் மாதம் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலுமே கூட செவ்வாய் பகவான் நீச்ச கதியிலே கடகராசியில் அமைகிறார். இதை விட ஒரு பெரிய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். மீனராசியில் பன்னிரெண்டு காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலே சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். அப்போது இந்த மாதிரியான கிரக அமைப்புகள், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, அதே போல் கும்பத்தில் ராகு மற்றும் மீனத்தில் சனி சுக்கிரன், மேஷத்தில் புதன் பகவான். அப்போ ஏறக்குறைய செவ்வாயுடைய நீச்சமும் இங்கே சனி சுக்கிரன் சேர்க்கையும் தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. சனி பகவான் நீச்சமடைகின்ற காரணத்தினாலே நிச்சயமாக ஒரு சில தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு யோகமாகவும், அதே சமயத்தில் பல தொழில் செய்ய மல்டி பிஸ்னஸ், ஒரே நபர் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பாங்க, அவங்களே விவசாயம் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பெனி வச்சு நடத்துப்பாங்க, ப மல்டி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பல துறைகளில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக குடும்ப பெண்கள் குடும்ப பெண்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார், சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. நிச்சயமாக திருமணமான தம்பதிகள் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய கணவன்மார்களை ரொம்ப அனுசரித்து மனசோடு அப்படி கொண்டு போகணும், மனசு நோகாமல் கொண்டு போகணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி சுக்கிரன் சேர்க்கை. பொதுவாக இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் மன வாழ்க்கை அவ்வளோ திருப்திகரமாக அமையாது. அப்போது இந்த மே மாதம் முழுவதுமே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அதே போல் அவங்க மாங்கல்ய பாக்கியம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கே நீச்சமடைந்திருக்கிறார்.
திருமணத்துக்கான பரிகாரங்கள் செய்வதாக இருந்தால் இந்த மாதிரி காலங்களில் செய்ய செஞ்சீங்கனாக்கா அது பலன் கொடுக்காது. செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு பொண்ணுக்கு உள்ள பையனுக்கு மாங்கல்ய தோஷம் ஏதாவது நிவர்த்தி பண்ணுறீங்க, இல்லை ஒரு வாழைமுறை கல்யாணம் பண்ணுறீங்க, இல்லை செவ்வாய் பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த மே மாதம் ஜூன் மாதம், அதாவது செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காலங்களில் செஞ்சோம்னா அது பலன் தராது. அப்போ பல விஷயங்களை நாம் உள்ள ஆராய்ந்து இந்த மாதம் நாம் எதெல்லாம் செஞ்சால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தான் இந்த மே மாத ராசி பலனை நாம் சொல்கின்றோம். வாருங்கள் ராசி அன்பர்களே, உங்களுக்கான மே மாத ராசி பலன் என்னன்னு தனித்தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் மே மாதம். இந்த மாதம்தான் ராசியை விட்டு கேது பகவான் வெளியேறுகிறார். உங்களுடைய ஜென்ம ராசி கன்னி ராசி, நீங்கள் கன்னி ராசியாக இருந்தாலும் கன்னி லக்னமாக இருந்தாலும் உங்க ராசியை விட்டு கேது பகவான் வெளியேறுகிறார். அப்போ பாருங்க, ஒரு பாம்பு ஒரு வீட்டில் இருக்குது. அந்த வீட்டில் இருக்கிறவரெல்லாம் நிறைய குழப்பங்கள், இது இங்கே இருக்குமோ, மறைஞ்சிருக்குமோ, ஒளிஞ்சிருக்குமோ, வெளியில் போய் இருக்குமோ, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பை பற்றி ஒரு நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது. நிறைய வீண் பழிகள் பின்னாடி நிறைய உங்களை பற்றி ஒரு ரொம்ப அசிங்கமாக, நீங்கள் உங்களுக்கும் அந்த தவறுக்கும் சம்பந்தமே இருக்காது. நீங்கள் ரொம்ப நேர்மையானவராக இருப்பீங்க. தான தர்மங்கள் எல்லாம் மனம் உவந்து செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட உங்களை வந்து தேவையில்லாமல் விமர்சனம் செய்வார்கள், பின்னாடி பேசுவாங்க. அதை உங்கள் காதுக்கு கேட்க வரும்போது ரொம்ப மன வருத்தப்படுவீங்க. வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, அல்லது மார்க்கெட்டில், பிஸ்னஸில், அல்லது ஒரு இன்டர்வியூவில், அல்லது உங்கள் மீட்டிங்கில், அல்லது உங்கள் தொழில் அமைப்புகளில், சமுதாயத்தில், குறிப்பாக வேலை செய்கிற இடங்களில், தொழில் செய்கிற இடங்களில், தானம் தர்மங்கள் செய்யக்கூடிய இடங்களில், வெளியில் பழகக்கூடிய இடங்களில் தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், நிறைய நிறைய வீண்பழி அவமானங்கள், உங்களை பற்றி சம்பந்தமே இல்லாமல் பேசுவாங்க. போட்டி பொறாமைகள். பொதுவாக கன்னிராசி என்பவர்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று ஒரு ஒரு கச்சிதமான வளையத்துக்குள்ளே வாழக்கூடியவர்கள். வேலையை விட்டால் வீட்டில் பார்க்கலாம், வீட்டை விட்டால் வேலையில் பார்க்கலாம். வெளியில் எங்கேயும் சுற்றி ஒரு டீ குடித்தாரு, அந்த கடையில் நின்னாரு, போண்டா சாப்பிட்டாருன்னு பார்க்கவே முடியாது.
அந்த அளவுக்கு ஒரு வீடு, வேலை, அது ரெண்டு மட்டுமே கவனத்தில் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் சுயநலமாக வாழக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, அந்த ராகு கேது ராசியில் இருந்த காரணத்தினாலே தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும். மெயினாக ஃபேமிலி செக்டரில் குழு ரொம்ப நெருங்கிய உறவுகள், மனைவியை கூட உங்களை ஏதாவது திட்டிருக்கலாம், இல்லை வீட்டுக்காரையை கூட உங்களை ஏதாவது திட்டிருக்கலாம், இல்லை பசங்க கூட உங்களை ஏதாவது மூஞ்ச காமிச்சிருக்கலாம், அல்லது பெற்றோர்கள் உங்களை ஏதாவது சொல்லியிருக்கலாம், மாமனார் மாமியார் உறவு முறைகள். அதே போல் வெளியில் நீங்கள் ஒரு ஒரு கோவிலுக்கு போகிறீங்களா, அங்கே எங்கே ஏதாவது ஒரு சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கலாம். அப்போது தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், மன குழப்பங்கள் ஒரு சில கன்னி ராசி அன்பர்களுக்கு பெரிய மன பயம் இருந்திருக்கும். இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த ராகு கேதுக்கள். அப்ப அந்த ராகுவும் கேதுவும் கன்னி ராசியை விட்டு வெளியேறிவிட்டார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியோடு இந்த மே மாதம் தொடங்குகிறது. எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு இருக்குமே, ஆனால் அந்த பாம்பை வச்சுக்கிட்டு யாரும் நிம்மதியாக தூங்க முடியாது. இவ்வளோ என்ன பண்ணியிருக்குமோ, யாரை கடிச்சிருக்குமோ, எந்த இடத்துக்குள்ள உள்ள போய் பூந்திருக்குமோ, கண்டுபிடிக்க முடியுமா, கண்டுபிடிக்க முடியாதா, ஒரு நிம்மதி இருக்காது. அப்போ இந்த மே மாதம் முதல் கன்னி ராசிக்கு நிம்மதி பிறக்கின்றது. இந்த மே மாதத்துலேருந்து கன்னி ராசிக்கு நிம்மதி பிறக்கின்றது. நிம்மதி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம். உங்களுடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும், கன்னி ராசி என்பவர்களை நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் அல்லது ஸ்கூல் காலேஜஸ் செய்ய செல்லக்கூடிய மாணவ செல்வங்களாக மாணவ மாணவிகளாக இருந்தாலும் வயோதிக பருவத்தில் இருந்தாலும் மெயினாக குடும்ப பெண்கள், உத்தியோகத்துக்கு செல்லக்கூடிய பெண்கள், அப்போ யாராக இருந்தாலும் அதில் ஒரு சில கன்னிராசி பெண்களுக்கு ஏமாற்றங்கள் கூட இருந்திருக்கும். ஏமாற்றங்கள் கூட இருந்திருக்கும். ஒரு ஆணை நம்பி ஏமாறுவது, இல்லை பழக்க வழக்கங்களில் ஏமாறுவது. அப்போ எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிம்மதி பிறக்கும் கன்னிராசி அன்பர்களே. அதோடு மட்டுமல்ல, புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய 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 கன்னி ராசி அன்பர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து சேரும்.
ரொம்ப நாளாக ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒருத்தருக்கு அடிமை தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அவர் உங்களை மதிக்கவே மாட்டேங்கிறாரு. கவலையே படாதீங்க கன்னிராசி அன்பர்களே, தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில் வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல எதிர்காலம் உள்ளது. ஒருத்தருக்கு அடிமையாக இருக்கிற சாமி, நான் பதினெட்டு வருஷமாக வேலை செய்கிறேன், ஓனர் மதிக்கவே மாட்டேங்கிறார், வேணும்னே என்னை இன்சல்ட் பண்ணுறாரு. கவலையே படாதீங்க கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் ஓனர் ஆகிறதுக்கான காலம் வந்துடுச்சு. அப்போ புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பெருசாக பண்ணாதீங்க. முதலீடுகள் இப்போதைக்கு பெருசாக பண்ணாதீங்க. இப்போதைக்கு முதலீடுகள் பெருசாக செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக அது பெரிய முன்னேற்றத்தை கொடுக்காது. ஆகினால குறைஞ்ச முதலீடாக செய்யுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகளை எடுங்க. இப்போ இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்க்கும்போது தான் இன்னும் கூட தெளிவாக ஒரு அக்யூரேட்டாக சொல்ல முடியும். தைரியமாக நீங்கள் தொழில் தொடங்க, பார்த்துக்கலாம், நான் நல்லா வருவீங்க, நீங்கள் இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான பூஜைகள் செஞ்சுக்கோங்க, தொழில் தொடங்கும் போது இந்த மாதிரி ஒரு யாகத்தை செய்வோம், இல்லை இந்த நாளில் செய்வோம். அப்போ கொஞ்சம் வழிகாட்டுவதற்கு சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு பேசும்போது இன்னும் எளிமையானதாக இருக்கும், நிறைய வழிகாட்ட முடியும். அப்போ கன்னி ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் கன்னி ராசி அன்பர்களே, அடிமை தொழில் செய்யக்கூடியவர்கள் முதலாளிகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உத்தியோகங்கள் சிறப்பானதாக இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி, எனக்கு வேலை இல்லைங்க சாமி அப்படின்லாம் சொல்லக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய படிச்சுட்டு ஆடிட்டர்ஸு, இன்ஜினியர்ஸ் படித்த பசங்க, ஆடிட்டர்ஸ் படித்த பசங்க, சிஏ படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்க, அதே போல் பெரிய பெரிய உத்தியோகங்களுக்காக படித்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எழுதிட்டு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாக கன்னிராசி அன்பர்களுக்கு அது ப்ரைவேட் ஜாப் ஆனாலும் கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் அல்லது பேங்க் செக்டர்ஸு, இல்லை பேங்க் செக்டர்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் அதிகாரிகள், உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு எஸ்டிஓ அல்லது ஒரு E I A S, I P S, secretary, directors, இந்த மாதிரி உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடியவங்க, ப்ரைவேட் ஜாபில் சிஇஓ ரேங்க்கில் நல்லா ஒரு ஹையர் ரேங்க்கில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் அதிகாரிகள், ப்ரைவேட் ஜாபில் ஒர்க் பண்ணக்கூடிய அதிகாரிகள். அப்போ பொதுவாக வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் இடமாற்றம் உள்ளது.
வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு வேலையே கிடைக்கல சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். பதவி உயர்வுகள் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போச்சு சாமி, இப்போதான் எனக்கு கிடைச்சது. ஆறு வருஷமா எனக்கு கிடைக்கவே இல்லை சாமி, மூணு வருஷமா நான் போராடுறேன். போன வருஷமே என் பேர் வந்திருக்கணும், வரவே இல்லை. இந்த வருஷம் வரும்னு நினச்சேன், வரவே இல்லை சாமி. இப்போ எனக்கு ஜாப் கிடைச்சிடுது, எனக்கு ப்ரமோஷன் வந்துடுச்சு, எனக்கு வெளிநாட்டுக்கு நான் வந்து விசா போட்டுக்கிட்டே இருந்தேன், மூணு வாட்டி ரிஜெக்ட் ஆச்சு, இந்த வாட்டி எனக்கு கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி தொழில் அமைப்புகளில் குறிப்பாக வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அதே போலத்தான் திருமண பந்தங்கள், திருமண யோகங்கள், நடக்காத பல திருமணங்கள் கூட நடைபெறுவதற்கு வாய்ப்பு. காதல் திருமணங்களாக இருக்கலாம். மெயினாக காதல் திருமணங்கள் ஆசைப்படக்கூடியது, அல்லது மறைமுகமான உறவு முறைகள் இருக்கக்கூடியவங்க சேருவாங்களா சேர மாட்டாங்களா, நம்பி இருக்கலாமா, மறைமுகமான வெளியில தெரியாம ரகசிய உறவுகள். அப்ப தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், மறைமுகமான திருமணங்கள், திருமண யோகங்கள் கிடைக்கும். திருமண யோகங்கள் அமையும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணங்கள், திருமண யோகங்கள் கிடைக்கும். அதே போலத்தான் குடும்ப வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். ரொம்ப அதிகமான கடன் சுமைகள் இருக்கு, கடன் பிரச்சனைகள் இருக்குன்னா கவலை வேண்டாம். கன்னி ராசி என்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். இஎம்ஐ கட்டுறது, கடனை அடைக்கிறது போன்ற நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போகலாம். கன்னி ராசி என்பர்களே, இந்த மே மாதம் உங்களுக்கு சூப்பரான மாதமாக அமைகிறது. நல்லதே நடக்கும். ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகமே பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.